அற்புதமான இரவு நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் பிரியமாய் அமையட்டும். இந்த வேளை பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யுங்க. நீங்க கற்றுக்கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமம் நம் வாழ்க்கையில ஜெயத்தையும் அற்புத அடையாளங்களினால வசனத்தை உறுதிப்படுத்துகிறதாயும் இருக்கிறது. ஆகவே நாம் கர்த்தரை நம்பி வாழ்கிற வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. ஒரே ஒரு பாடலின் ரெண்டு சரணங்களை பாடி மையப்படுத்துவோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டம் தீர்ந்ததே. ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கினதே, மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கினதே, மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்ததே. கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொண்டோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திட்டாரே, கருத்தாய் காத்திடுவாம். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவாம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்ததே. கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொண்டோம். என்றைக்கும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த நாளிலும் தியானிக்க தேவன் நாம் தந்திருக்கிற வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் தொடர் போதனையாக மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபதாவது பத்த பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசித்தோம். ஒருவன், போதகரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன். பின்பற்றுகிற நிலையை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அதிலே ஆண்டவர் அவர்களுக்கு பதில் சொன்ன காரியம், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. இந்த உலகமும் அதன் நிறைவும் அவருடையது. ஆனால் எல்லாம் என்னுடையது என்று செல்லுகிறதை காட்டிலும் எனக்கு ஒன்றும் இல்லை, தேவன் மட்டுமே எனக்கு எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன். இல்லைன்னா ஏதோ ஒரு ஆதாயம் இங்கே போனா இது கிடைக்கும் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பின் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சில சில ஆம், கவர்ச்சிகரமான தகவல்களை சொல்லி ரெண்டு ரூபாய் கொடுத்தால் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறது, இங்கே நீங்கள் வரும் பொழுது தெய்வ பிரசன்னத்திலே வாழ முடியும், இங்கே வந்தா உங்களுக்கு அற்புதம் நடக்கும், இந்த ஜெபத்தோட்டத்துக்குள்ளே உங்க வாழ்க்கையே தலைக்கீழா மாறிடும், நான்கு நாட்கள் அதற்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம கையில இருக்கிறது போது தெரியாது நிறைய பேருக்கு. அது அஹ், கவர்ச்சிகரமான இழுக்கப்பட்டு சிக்குண்டு மாட்டிக்கொள்கிறோம். யாக்கோபுல சொல்ற மாதிரி சிலர் விசுவாசத்தை விட்டு வழி விலகி தங்களுடைய ஆசை இச்சைகளுக்கு இணங்குவதினால் வாழ்க்கையில கஷ்டப்படுகிறார்கள். ஆனா சொல்றாரு, எனக்காக ஒருவன் வரும் பொழுது எதையும் பார்த்து வரக்கூடாது என்பது தேவனுடைய உண- உணர்வு. அவர் ஊழியத்துக்கு அனுப்பும்போது கூட சொன்னாரு, ரெண்டு நீ எதையும் எடுக்காம போனார், முதல்ல எடுத்துட்டு போனார், அதுக்கப்புறம் எடுக்காம போங்க, உங்களுக்கு தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். ஏன்னா தேவனுக்காக ஒரு மனிதன் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் பார்த்துக் கொள்வார், நிச்சயம் பார்த்துக் கொள்வார். சில சொல்லுவாங்க, என்னை நம்பி வந்துட்டல்ல, நான் உன்னை விட மாட்டேன், என்னை நம்பிட்டீங்கல்ல, வாழ்க்கையில வேற லெவல்ல நான் மாத்திருவேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் வாக்கு கொடுக்குறான். ஆனா கடவுள் அதை விட மேல வாக்கு மாறாதவர். ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருது, வாக்குதத்தம் செய்த கர்த்தர் வாக்குமாறா உண்மைநாதர். உம்முடைய வாக்கை நம்பி நாம் வந்து நிற்கிறோம். வல்ல ஜீவ வாக்குதத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம், ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. வல்ல ஜீவ வாக்குதத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். அவருடைய வாக்குகள் நம்மை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிறதாக இருக்கிறது. அவருடைய வாக்குறுதிகள் அவரிடத்திலே வருகிறவனை ஒரு காலம் வெறுமையாக மாற்றாது. ஆண்டவரே, நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு என்ன கிடைக்கும்?
இது கிடைக்குன்றதுக்காக வர்றது கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் வர்றாங்க. இம்மைக்காக ரெண்டு கொரிந்தியர்ல நான் வாசிக்கிறோம் இல்லையா, இம்மைக்காக ஒருவன் கிறிஸ்துவை பற்றி கொண்டிருப்பானால், ரெண்டு ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷர்களை பார்க்கிலும் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். நம்ம இன்னைக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் இம்மைக்காகவே வாழ்க்கை வாழ்வதல்ல. அப்ப இம்மைக்காக வாழக்கூடாதா? வாழலாம். அதுக்கு மாத்திரம் இருக்கிற நிலை தான் சொல்றாரு இங்க. இம்மைக்காக மட்டுமே வாழ்கிற வாழ்க்கை இல்ல. நாம் இம்மையிலும் ஆசீர்வாதம், மறுமையிலும் நம் தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். மார்க் பத்து முப்பத்தி முப்பது முப்பத்தி ஒண்ணு சொல்லுகிறது, ஒரு மனுஷன் தேவனுக்காக எதையாவது இழப்பானால், வீட்டையோ நிலங்களையோ சகோதர சகோதரிகளையோ எல்லாவற்றையும் இழக்க நேரிட்டாலும் அதை நூறத்தனையாக இம்மையிலே துன்பங்களோடு கூட நூறத்தனையான ஆசீர்வாதங்களை அவன் பெற்று அனுபவிப்பான் என்று சொல்லி வேதம் நமக்கு சாட்சி பகர்கிறது. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களை விட இறங்குவதற்கு உரியவராக இருப்போம் தான். ஆண்டவருக்காக வந்துட்ட பிறகு இம்மையில மட்டும் எனக்கு சோ சோறு கிடைக்கும், சுகம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், பங்களா கிடைக்கும், பணம் கிடைக்கும், இதுக்காக மட்டும் கிடையாது இவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை. இவர் சாதாரண இவர் வரும் பொழுது எல்லா ஆசீர்வாதமும் வரும். உலகத்துல எல்லாமே ரெண்டு விதங்கள் இருக்குது. எப்படி நாணயங்கள் ரெண்டு பக்கம் இருக்குதோ, அடையாளங்கள் எப்படி இருக்கிறதோ, அது போலதான் உண்மை என்ன ஒரு பொய்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நல்லதுனால கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப தேவன்னா ஆப்போசிட் பவரும் பிளஸ்னால மைனஸ் ஒண்ணு இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் இம்மைக்காக மாத்திரம் அல்ல, இம்மையிலே மட்டுமல்ல, நம் மறுமைக்குரிய ராஜ்யத்திலே போவதற்கான வாய்ப்புகள் யாருக்கும் கிட்டல, யாரும் போக முடியல. பாவத்திலே மரித்து பாவத்திலே மரணத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப மரண பயத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படி இயேசு இந்த உலகத்திலே வந்து தன் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டார். அப்ப இந்த மீட்குதல் நான் புரிந்து கொண்டு அவரை பின்பற்றுகிறவளா இருக்கணும், அவ்வளவுதான். ஆண்டவருக்காக நான் வீட்டை விட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு யாரையும் பார்க்க மாட்டேன், அப்படி இல்லை வாழ்க்கை. அது இதை விட மோசமான நிலை. சொல்லுவாங்க எல்லாம், நான் ஆண்டவருக்காக ஆண்டவருக்காக என்னக்காக ஒண்ணும் கிடையாதுக்காக. எதையும் மனுஷன் இழக்க இல்லை, எல்லாமே சுயநலங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சுயநலத்துக்காக ஊழியம் கூட இன்னைக்கு நிறைய பேர் நல்லா பேசுறாங்கப்பா வாய்க்கிலேயே, ஆனா இவர் வாழ்க்கையில செய்யறாரா ஆனா கேள்விக்குறியா இருக்குது. அதான் நான் ஒரு தகவல் வாசித்தேன், அது ரொம்ப அற்புதமான ஒரு வாக்கியம். இன்னைக்கு நாம் மற்றவர்களை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் தன்னை மாற்றுவது தான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்ப நம்ம மற்றவர்களை மாற்றுவதை விட நம்மை மாற்றுகின்ற அனுபவத்திலே நாம் நடக்கும் பொழுது அற்புதமான வாழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வாழ்கிறோம், எதற்காக இருக்கிறோம் என்ற நிலையெல்லாம் புரி மாற்றம் ஒன்றே மாறாதது. அதில் சொல்லும்போது துன்பம், வேதனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சகித்தால் ஏதாவது தொல்லை வருது, ஏற்றுக்கொண்டா இல்லாம போகும். மூளை சொல்வதற்கு பிறரிடத்தில் காரியத்தை தலையிடாத, அதை எப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிறரை மாற்றி விடலாம், ஆனால் நம்மை மாற்றுவது மிக மிக கடினம். வாழத்தான் போகிறோம், வாழ்வோம். விட்டுக் கொடுப்போம். சில காரியங்களை இழந்து சில காரியங்களுக்காக நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவனை பின்பற்றி வாழ்வதற்காக தேவன் சொல்றாரு, நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. என்ன ஒரு அற்புதமான வார்த்தை. நாம் இடம் கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும், அவருடைய அவரோடு கூட ஆளுகை செய்வோம் என்பதில் எந்த அது அதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் சில வசனங்களை நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்து மரித்தோர்ந்து எழுந்து நித்திரை அடைந்த முதற் பலனானார். உயிர்த்தெழுந்தனால் இன்னைக்கு மரணம் உண்டாயிற்று போல மனுஷன் மரித்து உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. எல்லோரும் அவருக்குள்ளே நாம் உயிர்ப்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த உணர்வுகளை புரிந்து தேவனுக்காக இந்த உலகத்திலே தேவனுடைய வார்த்தையை பின்பற்றி வாழ்கிற அனுபவங்கள் நமக்குள்ளே பெருகட்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு மிகப்பெரிய உன்னதமான சாட்சியாக வாழ நம்மை வகி வழிவகுக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளே, அவருடைய சீஷரில் வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் இப்போ என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றார். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய காரியங்கள், நிறைய சாக்கு போக்கு சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். இதை செய்யணும் அதை செய்யணும்னா எப்படியாவது காலத்தை கழிக்கணும், இதை ஓட்டணும் அப்படிதான் நினைக்கிறாங்க. எனக்கு இந்த காரியம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன், இதை முடிச்சுட்டு வரேன், ரைட், ஓகே. ஆனால் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க பழகி கொள்ளுங்கள். அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. மரித்தோரை மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். சில பார்த்தீங்கன்னா அப்படியே போறாங்க. அங்கே போகும்போது சில காரியங்கள்லாம் நடக்குது. சில லூக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சாக்கு சொல்றாங்க. சில, நான் போய் என் வீட்டுல போயிட்டு டாடா பாய் பாய் காட்டிட்டு வரேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன். அப்புறம் தான் சொல்றாரு, கலப்பையின் மீது கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி இல்லை. அப்ப என்னன்னா, அந்த சாக்கு போக்கு சொல்ற வாழ்க்கை அல்ல. இன்னைக்கு நான் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு வசனம் நான் பேசிட்டு இருந்தேன். அப்போ அவங்க கேட்குறாங்க, என்னங்க நீங்க பைபிள் வந்து இப்படி சொல்லுதா, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னேன். என்னங்க இது, இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் சுரண்டிட்டு அவன் எங்கங்க போவான்? அப்போ இருக்கிறவங்ககிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்ககிட்ட கொடுக்கணுங்க, நீங்க வசனத்தை மாத்தி சொல்றீங்க அப்படின்னு. இல்ல இல்ல, நான் அதை வாசிக்கிறேன். நூ சங்கீதம் இருபத்தி இது மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். எனக்கு இருக்கிறதே ஒன்னையா, அதையும் எடுத்து வர. ஆமா, இது தேவனுடைய உன்னதமான நியாய தீர்ப்பு என்பதை நாம் உணர வேண்டும். நீங்க நிறைய பேர் இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா மூணு விதமான சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பின்பற்றி வருகிற நாம் வேதம் சொல்லுகிற வழியிலே செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒண்ணு, ஆயத்தம் இருக்க வேண்டும். எந்த வேலையை எடுங்க, பரலோகம் போகணுமா? பரலோக ராஜ்யத்துக்கு தான் இங்க சொல்றாரு. நீங்க இந்த பரலோகம் மாதிரி இந்த உலகத்துல ஒரு காரியத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆயத்தம் அவசியம். ஒரு அதாவது ப்ரிப்பேரிங், அதாவது ஒரு தன்னை எக்யூப்மெண்ட் பண்ணிக்கணும். சில விஷயங்கள்ல நான் பாஸ்டர் ஆக போறேன், போதகராக போறேன், இல்லை நான் ஆக போறேன், நான் ஒரு கடை தொழில் அதிபராக போறேன்னா அதுல சில லேர்னிங் பண்ணணும், கத்துக்க வேண்டியதை கத்துக்கணும். கத்துக்காம நம்ம போய் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. அதுக்கு ஒரு ஆயத்தம் அவசியம். அப்போ ஆயத்த ஆயத்தமானவன்னு அதுதான் பத்து கன்னிகை குறித்து போறோம். அதுலயும் சில திறமை, அதாவது எப்போ புத்தி புத்தி இருக்கணும், நம்ம நாலேஜ் இருக்கணும். அதாவது புத்தி உள்ள கன்னிகை, அது பேரே அந்த சம்பவத்தை சொல்லும் போது அந்த சொல்றாரு புத்தி உள்ள கன்னிகை. அப்போ எதுல ஒரு விஷயத்துல நம்ம இதை நான் படிக்கணும், இதை இந்த வேலையை செய்யணும், இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுல ஒரு நாலேஜ், புத்தி உள்ள ஒரு நிலையை நமக்கு மிக முக்கியமாகுது. அதான் ஆயத்தமான நிலை. புத்தி இல்லாத இருந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க, நீங்க எதையும் ஜெயிக்க முடியாது, போய் பங்கடைய வேண்டிய இதுல பங்கடைய முடியாத நிலையில இருப்பீங்க. அப்ப இங்க புத்தியுள்ள கன்னிகை, புத்தி இல்லாத கன்னிகை குறித்து நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னாலும் ஒரு ஆயத்தம் அவசியம். என்ன என்னைக்கும் அலர்ட்டா இருக்கணும். தேவன் என்னைக்கு வந்தாலும் நான் போக ரெடி. இல்ல இல்ல ஆண்டவரே, இந்த இந்த கோர்ஸை முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த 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 செமஸ்டர் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். இல்ல ஆண்டவரே, இந்த வேலையில ஒரு பாதி வேலை வேலை விட்டுட்டேன், இல்ல பாதியா நிக்குது, அப்படி தளம் போட்டு வந்துடுறேன். இந்த இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போ வந்தாலும் தேவன் நம்ம போக ஆயத்தமா இருக்கணும். என்னங்க ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், இன்னொரு வேலையில கூப்பிடுறாங்க, ஐயோ டிஸ்டர்ப் ஆகுது. எனக்கு எது முக்கியமோ நாம் செய்ய வேண்டும். முக்கியம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு ஆயத்தம் அவசியங்க. ஆயத்தம் இல்லாத வாழ்வு செருப்பு இல்லாத நிலை தாங்க, ஏதாவது குத்திக்கும். ஆயத்தம், வேதம் சொல்லுது, ஆயத்தம் என்னும் பாதரட்சை உங்கள் கால்களிலே தொடுத்தவர்களா இருக்கணும் எப்பொழுதும். இல்லைன்னா அது சில தேவையில்லாத காரியங்கள் நம்மை பற்றி கொள்ளும், ஒட்டி கொள்ளும். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆயத்தம் என்பது மிகப்பெரிய உண்மை உன்னதமான ஒரு ஒரு பொறுப்பாக, கடமையாக, முதல் குவாலிஃபிகேஷனா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு அதிகாரத்துல உள்ளவன் எவன், ஒருத்தனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனவன் திறமைக்கு தக்கதாக, பதினாலு ஒன்னு இருபத்தஞ்சு பதினஞ்சுல வாசிக்கிறேன் பாருங்க. அவனவன் திறமைக்கு தக்கதாக. ஒவ்வொருவருக்கும் திறமை இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் பல திறமையில கொடுத்து, அதனாலதான் ஒருத்தனுக்கு அஞ்சு ரூபாய், ஒருத்தனுக்கு ரெண்டு ரூபாய், ஒருத்தனுக்கு ஒரு ரூபாய். ஏன்னா அவன் திறமை ரெண்டு ரூபா மட்டும்தான் அவன் நாலு ரூபா மாத்த முடியும். அவன் திறமை இவனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தா பத்தாது, இவன் அஞ்சு ரூபா கொடுத்தா இவன் அஞ்சு ரூபாவா மாத்த முடியும் இவனால அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைகளை தேவன் தந்திருக்கு. யாருமே எனக்கு எதுவுமே இல்லை பிரதர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமைகளை தேவன் தந்திருக்கிறார். அந்த திறமை தேவனுக்கு பிரியமாக அதை நம்ம பயன்படுத்தி அதில் பெருகுகிறவர்களா இருக்கணும்.
அப்போ முதல் வந்து ஆயத்தம் என்ற அந்த நிலை. அடுத்தது நம்ம கொடுக்கப்பட்ட அந்த நிலையில நம்ம நமக்கு ஒவ்வொருவரும் எனக்கு இது இல்ல அது இல்ல சொல்ல தேவையில்லை. என்ன நமக்கு அந்த திறமை கொடுத்திருக்கிறாரோ திறமைக்கு தக்கதாக நாம் அதை பணி செய்து அதை பெருக்குகிறவர்களாக மாற வேண்டும். அதுல சொல்லும்போது சொல்றாரு, உண்மையும் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, ஐந்து தாலந்து கொடுத்தவன் ஐந்து சம்பாதித்து ஆண்டவரிடத்துல அந்த எஜமானத்துல கொடுக்கும்போது சொல்றாரு, எஜமானவன் எனக்கு தாலந்து நல்லது, உத்தமனும் உண்மையுமான ஊழியக்காரன். உத்தமமா வாழ்ற வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த உத்தமமும் உண்மையும் இல்லைன்னா பத்து காசு வராது. நீங்க உள்ளவன் கிடையாது, இல்லாதவன் நிலையில லிஸ்ட் அவுட்ல இருப்பீங்க. உள்ளவன் யாரு, இல்லாதவன் யாரு, இதை புரிஞ்சுக்குங்க. அப்போ உள்ளவன்னா திறமைக்கு தக்கதாக தன்னை என்ன பண்றது, கொஞ்சம் டெவலப் பண்றது. இன்னொன்னு உண்மை, பொய்யான வாழ்க்கையில வாழ்றவங்க உத்தமத்துக்கு எதிரான மாயான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அல்ல. உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனை கொஞ்சத்தில் உண்மையா இல்லை, அநேகமும் அதிகாரியா இருப்பார். தேவன் நம்மை அதிகாரிகளாக வைக்க அவர் விரும்புகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆம், இது ரெண்டு மூணு விதமான குவாலிஃபிகேஷன் தான். நம்ம ஆண்டு அந்த எஜமானுடைய சந்தோஷத்துல பங்கு அடைய முடியும். ஆம், வந்து ஒரு ரூபாய் போட்டு வந்தவன் என்ன பண்ணான்னா ஒண்ணுமே பண்ணல, புதைச்சு வச்சுட்டான். அப்ப அவனு சொல்ற சோம்பலுமான சோம்பலுமான ஊழியக்காரன் அவன். அப்படின்னா நம்ம சுறுசுறுப்பான ஊழியம் செய்கிறவன் தான் உள்ளவன். உள்ளவனுக்கு குவாலிஃபிகேஷன் பாருங்க, ஒண்ணு திறமை இருக்கும், அவனவன் திறமைக்கு தக்கதான். அடுத்தது பாத்தீங்கன்னா உம், கொஞ்சம் உண்மை இல்லை, உண்மையும் உத்தமமும் அவன்கிட்ட இருக்கும். அடுத்தது சுறுசுறுப்பான காரியங்களை அவன் செய்து கொண்டே இருப்பான். அவன் தான் வாழ்க்கையில ஆசை உள்ளவன். அதுக்கப்புறம் சொல்ல, பொல்லாதவன் சோம்பலுமான ஊழியக்காரனே, நீ ஒரு பணத்தை காசுக்காரர் வசத்திலாவது வைத்து விட்டு போயிருந்தால் இன்றைக்கு வட்டியோடு கூட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் தாளந்து பத்து தாளந்து உள்ளவனுக்கு கொடுத்தார். அப்பதான் உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். எப்படின்னா அவனுடைய திறமை, அவனுடைய உண்மைத்தன்மை, உத்தமமான வாழ்க்கை, அவன் சுறுசுறுப்பான நிலை. இப்ப இந்த மூ-, இந்த மூணு குவாலிஃபிகேஷனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் செயல்படணுங்க. உண்மைத்தன்மை இருக்கணும், உத்தமம் இருக்கணும், அப்புறம் திறமையை வெளிப்படுத்துகிற அதை டெவலப் படுத்துற நிலை இருக்கணும். அடுத்தது சுறுசுறுப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கணும். சோம்பேறியினுடைய சைத்தானின் தொழிற்சாலை, அது ஒண்ணுத்துக்குமே உதவாது, இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடும் பாருங்க. அதனாலதான் இல்லாதவன் இருக்கிறவன் நேரத்துல இருந்து இரு இல்லாதவன் ஒரு ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண போறான், புதைச்சி வச்சுட்டு வேஸ்ட், அதை ஏன்னா டெவலப் பண்றதுல கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாரு தேவன். அப்போ இந்த தேவனுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளுங்க. பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், வாழ்க்கையில முன்னேறணும், தேவனை நான் பின்பற்றுறேன் அப்படின்னா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவருக்காக ஊ-, ஊழியம் செய்கின்ற அனுபவத்தை தேவனுக்கு இப்ப இந்த ஊழியத்தை தான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு காரியமா இந்த வாழ்வளிக்கும் புது வழி ஊழியம் செய்து கொண்டே இருக்கிறது. யாருக்கும் வெளிப்படையா தெரியணும்னு அவசியமே கிடையாது.
எவன் பசியா இருக்கிறானோ அவனுக்கு ஆகாரத்தை கொடு, எவன் தாகமா இருக்கிறானோ ஒருவேளை அவன் பசியில இருக்கலாம், ஒரு எந்த தாகத்துல இருக்கிறான், கல்வி, என் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க வேதத்துல, நிறைய ரகசியங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊழியத்தின் அழைப்புகள் இருக்கிறது. அதுல புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு பின் செல்லுகிற, அவருடைய வார்த்தையை பின்பற்றுகின்ற ஒரு நிலை மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் எதுவும் ஆதாய நோக்கோட ஆண்டவரிடத்துல வர்றதில்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார், எனக்கு ஒரு அளவற்ற ஐஸ்வர்யமாக அவருடைய மகிமையை எனக்கு தந்திருக்கிறார். ஊழியம் அவருடைய பங்கு, அவர் எனக்கு அந்த பங்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நான் அதை எப்படி செய்யறது? எனக்கு என்ன அழைப்பு, என்னால என்ன முடியும், இந்த திறமை என்ன, என்ன உண்மை உத்தமமா அதை நம்ம செய்து அதை சுறுசுறுப்பாக ஒவ்வொரு நாளும் பணி செய்து இந்த உலகத்திலே ராஜ்யங்களை ஆளுகிறவர்களாக, வீடுகளை கட்டுகிறவர்களாக, எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெறுகிறவர்களாக, அநேகர்கள் கொடுக்கிறவர்களாக, அநேகருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதற்கு உதவியாளர்களாக, விசாரிக்கிறவர்களாக, ஆம், சேர்த்துக் கொள்ளுகிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். இதுதான் தேவன். அதனால மகிமை பொருந்தினால் மனுஷகுமாரன் அஹ் மகிமை பொருந்திய அந்த ஆசனத்திலே அந்த ஆஹ் உட்கார்ந்து கொண்டு, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக, அன்றியும் மனுஷகுமாரன் முப்பத்தி ஒண்ணு, தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்தவான்களோடு வரும்போது மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருப்பார். சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். அப்பொழுது அவர் சொல்வாரா, அப்பொழுது இருங்க அந்த வசனம் வாசிக்கிறேன். என் பிதாவினால் முப்பத்தி நாலு, ராஜா தமது வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த உலகத்திலே தேவன் ஆசீர்வாதத்தை அல்லது வலது பக்கத்தில் நின்று அந்த ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற அனுபவம் யாருக்கு அப்படின்னா, இந்த பணியெல்லாம் செய்தவர்களுக்குன்னு சொல்லி சொல்றாரு. எப்ப ஆண்டவரே செஞ்சோம்? இல்லைங்க, இந்த சிறியரில் ஒருவனுக்கு. சிறியர்னா ஆம், விசுவாச பலவீனமான பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். நிறைய இல் உண்மையிலேயே வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்கணும். எல்லாருக்கும் துணி கொடுக்குறேன்னு சொல்லி துணி எல்லாம் இருக்கிறவங்களுக்கே கொடுத்துன்னு இருக்குது. எல்லாரும் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கப்பட்டவங்க தான். அவங்களுக்குள்ளேயே கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்குள்ளேயே ஆண்டு விழா இந்த விழான்னு சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லாதவனுக்கு போய் சேர்றதே கிடையாது. ஏன்னா இல்லைன்னா இவங்களுக்கே கிடைக்காது. அது ஒரு என்ன சொல்றது, மார்க்கெட்டிங் மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் செய்யாதவர்களுக்கு பதில் செய்து நம்ம கொடுக்கிறவர்களாக மாறுவோம். உன்னதமான ஆசீர்வாதம். அவரை பின்பற்றுகிற அனுபவம் என்பது அவருடைய வார்த்தைகளை தாங்கி அவர் அதன் பின்னே செல்லுகிற ஒரு அனுபவம் தான். அதனால சொல்றாரு, நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. உங்களுக்கு இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவரை நாம் வார்த்தையின் பின்பாக செல்வோம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண்போம். எந்தவித எதிர்பார்ப்பு நோக்கு இல்லாமல் எல்லாருக்காகவும் எல்லாருக்கும் எல்லா காரியங்களையும் செய்ய நாம் முன் வருவோம். கர்த்தர் தாமே அவருடைய வார்த்தையின் பின்பாக செல்லுகின்ற அனுபவத்தை அதிகப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பின் கரம், உம்முடைய ஆலோசனை, உம்முடைய உணர்வுகள், ஆண்டவரே வேத வசனத்தை குறித்த தாகம் எங்களுக்குள்ளே வைத்திருக்கிறீங்க. நன்றி. இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாழ்ந்திருப்பார்களாக. கேட்ட வசனங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களாய் மாறட்டும். நாங்கள் எதை எதையோ பின்பற்றாவது யார் யார் பின்னாடியும் போயிட்டு என்னென்னோ காரியங்களை பட்டு அனுபவித்து ஐயோ ஏன் வந்தோம் இவர் பின்னாடி, இவரை போய் நம்பணுமே அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் இழந்திருக்கிறோம்ப்பா. ஆனால் உம்மை நம்பி வாழ்கிற வாழ்க்கையை, உம்முடைய வார்த்தையை நம்பி வாழ்கிற வாழ்க்கையை, உம்முடைய வேதம் சொல்லுகிற சத்தியத்தின்படி ஆண்டவரே எங்களுடைய பணிகள் எல்லாம் அமையத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. உணர்வுகளை நீங்க அதிகப்படுத்துங்க. முப்பது அறுபது நூறு மடங்கு பலன்களை அனுபவிப்பார்களாக. அநேகரை ஆசீர்வாதத்துக்குள்ளாக நீர் விரும்புகிற பணியை நாங்கள் செய்து உம்முடைய ஆண்டவரே கிறிஸ்துக்களாக இந்த உலகத்தில் வாழ உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் கரங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தில் செபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். அன்புக்குரிய உறவுகளை நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு பயணிக்கிறவர்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை கிடைக்கக்கூடாத காலங்கள் வர இருக்கிறது. அதற்கு முன்பாக நாம் அப்படின்னா உலகம் இன்னைக்கு முடிஞ்சிடும் அப்படி இல்லை, நம்ம முடிகிற ஸ்டேஜ் கூட வருது இல்லையா? அதனால கேட்கக்கூடாத நிலைகள், காது செவிடா போகுது, வயசானா ஒவ்வொன்றும் இழந்து போறோம். அதனால இருக்கிற வரைக்கும் தேவனுக்காக வாழ்ந்து வாழ்க்கை உன்னதமான மாற்றங்களை காண தேவன் சாட்சியை வைப்பாராக. Bless you all. Thank you. Bye.